ஆ,
டேய் டேய் எங்கே போன?
நான் வெளியே போகல.
இங்கே வா. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நைட்டு தூங்கலைன்னு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் தூங்கினேன். எங்கே போனேன்? எங்கடா போன?
நான் போகலையே.
ஆ, உன்னை வீட்டில் வச்சிருந்தா கேட்டை பூட்டி போட்டு தான் வச்சுருக்கணுமா?
நான் இங்கே தான் இருக்கேன். இல்லையே.
ஏய், நான் கேட்கறதுக்கு போய் சொல்லிட்டா. என்னடா இப்படி வேத்து ஊற்றுது?
ஆமாம்.
எங்கே போன?
ஆ, திருட்டு போகல.
நீ எங்கே போன?
நான் போகல.
எங்கேருந்து வந்த?
ஆ,
எதுக்கு பக்கத்து தெருவுக்கு போகிற?
நான் பக்கத்தில் ஊர் போகல. இங்கே தான் இங்கே இங்கே தான் இங்கே தான் வந்தேன்.
பக்கத்து தெரு பக்கத்து தெருவுக்கு எதுக்கு போகிற?
நான் போகலையே.
இப்போ எங்கே போன?
டான்ஸ் ஆடு தான் டான்ஸ் ஆட போனேன்.
என்னது டான்ஸ் ஆட போனியா?
ஆ,
என்ன டான்ஸ் ஆட போன?
அசம்பிளி சர்வீஸ்.
டேய், உன்னை யாருன்னா பிடிச்சிட்டு போகணுமா?
யார்?
உன்னை பூச்சி பிடிக்கிறவன் புள்ள பிடிக்கிறவன் உன்னை வந்து பிடிச்சிட்டு போகணுமா?
இல்லையே.
நில்லு. எதுக்கு வெளியே வீட்டை விட்டு வெளியே வர?
நான் இப்போ தான் வந்தேன்.
எதுக்குடா வந்த?
நான் ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்தேன். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தேன்.
வீட்டிலேருந்து எதுக்குடா வெளியே வந்த?
நான் படித்தேன்.
ஏய், வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, பாப்பா போ போ போ. ஆ,
நான் வெளில போகலையே.
யாருன்னா உன்னை பிடிச்சிட்டு போனாங்கன்னா என்ன போய் சொல்லுவ? என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்வியா?
ம், இல்லை, கூட போகலையே.
உன்னை கூப்பிட்டு போய் என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ம்
கண்ணு நோண்டி விற்றுருவாங்க.
ம்
தூரமாகவே நில்லு. ஹார்ட் எடுத்துருவாங்க.
ஆ
இந்த வயிறு இருக்குல்ல, இந்த வயிறு, வயிற்றுலேருந்து கிட்னி எடுத்துருவாங்க.
ம் ம் ஆ,
எல்லாத்தையும் எடுத்துட்டு சொல்லிடுவா.
இந்த திரு சொல்லாதீங்க.
இப்போ எங்கே போகிற? ரோட்டுக்கு ஏன் போகிற?
நான் போக மாட்டேன்.
உன்னை நான் அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். நான் அடித்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான்.
ம், ஆ, வருவேன்.
நீ என்ன அடிப்பல்ல? நீ நான் உன்னை அடிச்சேன்னா என்ன அடிப்பல்ல?
அடிக்க மாட்டேன்.
ஆ,
அடிக்க மாட்டேன். நான் வெளில போக மாட்டேன். வெளி வெளியே போக மாட்டேன்.
ஏன் இப்படி பண்ணுற நீ? சொல்கிறத கேளு கமலேஷ். உன்னை எவனா பிடிச்சிட்டு போயிடுவான் கமலேஷ். யாருன்னா ஃபோன் கொடுத்து இந்தா கமலேஷ் வா இந்த ஃபோனு அப்படின்னா அவன் கூடயே போயிடுவையா?
ஆ,
அவன் கூடயே போயிடுவல்ல?
போக மாட்டேனே.
யாருன்னா வந்து உனக்கு தெரியாதவங்க யாருன்னா வந்து கூப்பிட்டாங்கன்னா போக மாட்டியா அவன் கூட? சொல்லுடா. எதுக்குடா இப்படி வே வேத்து ஊற்ற ஊற்ற எதுக்குடா பக்கத்து தெருவுக்கு போன? யார் உனக்கு தெரியும் பக்கத்து தெருவில்?
இந்த அங்கே போனேன். நான் அது கூட சொன்னாங்க.
யாரு
முருகை கூட சொன்னாங்க. முருகை கூட சொன்னாங்களா?
முறுக்கு கொடுக்க சொல்கிறாங்களா?
அத்தை மாமா சொல்ல கொடுக்குது.
அத்தை மாமான்னு சொல்ல சொல்கிறாங்களா?
ஆ,
நீ ஏன் அவங்க வீட்டுக்கெல்லாம் போகிற? யாருன்னே தெரியாது. அவங்களே நீ அத்தை மாமான்லாம் கூப்பிடணும். நீ போவதானே அவங்களுக்கு தெரியுது.
போக மாட்டேன்ல.
இன்னொரு தடவை நீ போன என்ன பண்ண? உன்னை
பிரச்சனை போயிடுவோம்.
பிடிச்சின்னு போட்டோமா?
இல்லையே.
ஆ,
இல்லை
பிடிச்சின்னு போக சொல்லட்டுமா உன்னை? புள்ள பிடிக்கிறவனே இன்னொரு தடவை போவியா?
இல்லை இல்லை, போக மாட்டேன்.
போனா தொலைச்சி போடுவேன் உன்னை. போ.
ஆ, போக மாட்டேன்.